தில்லையில் ஆண்டுக்கு 2 முறை கொடியேற்றம் நடக்கும். அப்படி கொடியேற்றம் நடக்கக்கூடிய பூசையெல்லாம் செய்து முடித்து கொடியேற்ற போகும்போது கொடி மேலே போகலை. இப்போ எல்லாரும் திகைத்து போய் நடராச பெருமானிடத்தில் விண்ணப்பிக்கிறார்கள். அப்போ சுவாமி சொன்னார், அசரீரி வாக்காக உமாபதி சிவம் வந்து பாடினால் கொடி ஏறும்னார். அவங்க சென்று தங்களுடைய பிழையை பொறுக்குமாறு வேண்டி அவரை அழைத்து கொண்டு வந்தாங்க. வந்தோடனே அவர் ஒரு பாட்டு பாடினார், 4 பாடல். அந்த பாடலுக்கு கொடிக்கவி என்று பெயர். நமக்கு அந்த 8 நூல்களில் ஒரு நூல் அந்த கொடிக்கவி என்கிற நூல். பாடி முடித்தார், அந்த கொடி மேலே ஏறியது. இது அவருடைய வரலாற்றில் நடந்த ஒரு நிகழ்வு. இதுபோல் வேறொரு நிகழ்வு ஒன்று உண்டு. நம்முடைய சேந்தனாருக்கு சொல்லுகிற பொழுது 9ஆம் திருமுறையில் தில்லையின்கண் தேர் ஓடாது நின்று விடுகிற, இழுத்து இழுத்து பார்த்தார்கள், தேர் ஓடலை. சேந்தன் வந்து பல்லாண்டு பாடினால் தேர் ஓடும் என்று இறைவன் சொல்ல, சேந்தனார் வந்து திருப்பல்லாண்டு பாடினார். பாடி முடித்த பிறகுதான் அந்த தேர் நகர்ந்தது என்பது 9ஆம் திருமுறை நூலாசிரியர் வரலாற்றில் சேந்தனாரை பற்றிய வரலாற்றை படிக்கும்போது இருக்கக்கூடிய ஒரு செய்தி. நீங்கள் நினைத்து பாருங்கள், ஒரு கலக்கம் ஒரு தடை அப்படின்னு கருதி நிற்கும்போது வான்வெளியில் வாக்கு கொடுக்கிற அளவுக்கு அவங்களுடைய அன்பும் பக்தியும் இருந்திருக்கிறது. இப்போ நாமெல்லாம் கலங்கி போய் நின்றா ஏதாவது வாக்கு வெளிப்படுமா என்ன? வேற எங்கேயாவது ஓட்டில் போகிறோம், ஏதாவது பேசிட்டு போகலாம், அதுதான் நமக்கு. அதையே ஏதாவது சில நேரங்களில் குறிப்பாக வச்சுக்கலாம். எது அது சில பேருக்கு அது ஒரு குறிப்பாக இருக்கும். சரி சாமி ஏதோ சொல்கிறாரு செய்து விடலாம் அப்படின்னு, அட பண்ணியா பார்த்துக்கலாம் அப்படின்னு அவன் எங்கோ பேசிட்டு போவான். ஓ பண்ண சொல்லுவார் போல இருக்கு சாமி அப்படின்னு தான் நாமெல்லாம் குறிப்பெடுக்க முடியுமே ஒழிய, நம்ம கலங்கி நிற்கும்போது அந்த வாக்கு வெளிப்படுது. ஏன் அந்த அளவுக்கு நம்ம பக்தியினுடைய தூய்மை நம்மகிட்ட இல்லை. நம்ம பக்தி உடையவர்கள் தான். அந்த தூய்மை இன்னும் மெருகேற வேண்டும். இன்னும் நம்ம இன்னும் ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி இன்னும் தூய்மையாகணும். அந்த தூய்மை பெறுகிற பொழுது சிவம் நம்மிடத்திலும் பேசும். ஏன்னா அவருக்கு அதுதான் வேலையே. பேச வருவார் ஒருவர், அவர் எம் பெருமான் அடிகள் என்பது சுந்தரமூர்த்தி சுவாமியுடைய தேவாரம். யார் அவர்? பேச வருவார். அதைத்தான் ஞானசம்பந்தர்னு சொன்னார். இறைவன் பேச வருவான் என்று நமக்கு ஆசை தீர கொடுப்பார், அலங்கல் விடைமேல் வருவார், பேச வருவார் ஒருவர் அவர் எம் பெருமான் அடிகள் என்று கடவூர் தேவாரத்தில் நம்முடைய ஞானசம்பந்த பெருந்தகை அருளியிருப்பதை நாம் காண முடியும். இப்படி நம் பெருமக்களுக்கு இறைவன் நேரடியாகவே பேசியிருக்கிறான். அந்த அன்பின் காரணமாக, பக்தியினுடைய தூய்மை காரணமாக இறைவன் அவ்வாறு பேசிய காரணம்.